நான் வந்து இங்கே கோலம் போட்டிருக்கேன். அதே மாதிரி லியா கோலம் போட போகிறாங்க. ரெடியா லியா?
ரெடி.
எங்கே போடுங்க, என்ன கோலம் போடுறீங்கன்னு பார்க்கலாம்.
நீங்க சொல்லிக் கொடுங்க.
ஓகே, ஃபஸ்ட்டு இங்கே பாருங்க, இப்படி எடுத்துக்கணும். ரெண்டு கையில் பொடி எடுத்துட்டிங்களா?
ம்
ஸ்ட்ரைட் லைன் போடலாமா?
ம்
போடுங்க. சூப்பரா.
ம்
அதே மாதிரி போடுங்க. டூ ஃபிங்கரில் தான் எடுக்கணும். டூ ஃபிங்கரில் எடுக்கணும். இப்படி. ம் ஆ இப்படி போடுங்க. ம் இப்படி இப்படி எடுங்க, இப்படி எடுங்க. ஆ இப்போ போடுங்க. இப்படி மெதுவாக போடுங்க, மெதுவாக. ஆ லியா ஸ்கொயர் போட்டு நடுவில் புள்ளி வச்சுட்டாங்க. சூப்பர். இதுக்கு மேலே ட்ரையாங்கிள் போடுங்க. இப்படி ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிள். ம் சூப்பர் லியா. இங்கே ஒரு ட்ரையாங்கிள், இங்கே ஒரு கோடு இருக்கா?
ம்
இங்கே ஒரு ட்ரையாங்கிள் போடுங்க.
ம்
சூப்பர். நெக்ஸ்ட்டு ஓகே, இங்கே ஒரு ட்ரையாங்கிள். சூப்பராக போடுறீங்க இல்லையா? வாவ், ரெட்டையில் போடுறாங்க இல்லையா? கொட்டக்கூடாது, இப்படி பிடிச்சி போடணும், கொட்டக்கூடாது ஒரு இடத்துல. ஆ அப்படி போடணும். குட்.
ம்
அப்படி இழுக்கணும். இன்னொரு டைம் இழுங்க அதே மேலே. ஆ அப்படி இழுத்தீங்கன்னா வந்துடும். பாருங்க, இப்படி வரலைன்னா வச்சுக்கோங்க, மறுபடியும் கொஞ்சம் போட்டிங்கன்னா வந்துடும். அப்புறம் இங்கே ஒரு ட்ரையாங்கிள் போடுங்க. முடிச்சிட்டிங்களா?
ம்
ஆ குட் கேலே. லியா கோலம் சூப்பராக இருக்கே. சூப்பராக போட்டிருக்கீங்க லியா.
அம்மா, வந்து ஒரு ரவுண்டு போட்டு அது வேணும்.
ம் ஆ சார்,
சர்க்கிள் இது மாதிரி வேண்டாம்.
அப்புறம்
சர்க்கிள்.
சர்க்கிள் போடுறீங்களா? ஆ போடுங்க, உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ போடுங்க. ம் கொட்டக்கூடாது, இப்படி போடணும், கொட்டக்கூடாது.
ஃபஸ்ட் டைம் LIYAH கோலம் போடுறாங்க. ஏங்க LIYAH?
ஃபஸ்ட்டு ஒரு கலர்.
கோலப்பொடி எடுத்து முன்னாடி வச்சுக்கோ. ம் லியா இங்கே பாருங்க, இங்கே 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 பாருங்க.
அவ்வளோதான், முடிஞ்சது.
கோலம் போட்டிங்களா? அவ்வளோதானா?
போலாம். உள்ள வாங்க, வாங்க, பாய்.
பாய். பாய்.
உள்ள வாங்க.
வா நடங்க போகலாம்.
உள்ள வந்து போட்டது
லியாவோட கோலம் இது. ஃபஸ்ட்டு டைம் போட்டிருக்காங்க. ஏங்க ஏங்க கோலப்பொடி டப்பா யாருங்க எடுத்துட்டு போவா? வாங்க நான் எடுத்துட்டு வரேன், நான் எடுத்துட்டு வரேன்.
ஃப்ளவர். நான் ஃப்ளவர் செஞ்சுட்டேன். ஃப்ளவர் கோலம் அங்க பாருங்க, அங்க பாருங்க, ஃப்ளவர் கோலம்.
ஃப்ளவர் கோலம் பண்ணியிருக்கீங்களா?
ஆமா,
சூப்பராக இருக்குங்க. பாருங்க அழகாக இருக்குது. கை கொடுங்க, கை கொடுங்க, அந்த கை கொடுங்க. சூப்பராக போட்டீங்க நீங்கள்.
வாங்க, கை கழுவிட்டு போட்டோ எடுக்க சரியா?
ஓகேங்க.
வா.